ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. வாக்கு தான் இவங்க வாழ்க்கை. அந்த சொல்லுக்கு தகுந்த மாதிரி தான் எடுத்த காரியத்தையும் சரி கொடுத்த வாக்கையும் சரி காப்பாற்றணும்னு நினைப்பாங்க. இவங்க கிட்ட எப்பவுமே பணப்புழக்கம் அப்படிங்கிறது தட்டுப்பாடு இல்லாம இருக்கும். எல்லாரும் நினைப்பாங்க இவங்க கிட்ட எல்லாம் என்ன பத்து பைசா இருக்குமான்னு சொல்லிட்டு. ஆனா இவங்களுடைய பழக்க வழக்கம், இவங்களுடைய பணப்புழக்கம் எல்லாம் மற்றவங்க இமேஜின் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். அதே மாதிரி யார்கிட்டையுமே இவங்க வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை காப்பாத்தாம விட மாட்டாங்க. அதே மாதிரி இவங்க கிட்ட ஒருத்தவங்க வாக்கு கொடுத்தா அதை காப்பாத்தியே ஆகணும். அப்படி அவங்க அதுபடி நடந்துக்கல அப்படின்னா இவங்களுக்கு கோபம் வரும். அதே மாதிரி தன்மான குணம் அதிகமாக கொண்டவங்க. தன்மானத்துக்கு ஒரு இழுக்கு அப்படின்னா அந்த இடத்துல உசிரே போனாலும் தலைவணங்க மாட்டாங்க. அதே மாதிரி எந்த சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, அடுத்தவங்களுடைய மனசு புண்படாதபடி தான் பேசுவாங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்களோடு வலம் வரக்கூடிய ரிஷபராசிக்கு தலைப்பை பார்த்திருப்பீங்க, கதவை தட்டும் கஜகேசரி யோகம். ரிஷபத்திற்கு இனி உங்களுடைய சொந்த பந்தங்கள் எல்லாமே புரளி பேச போறாங்க. ஆல்ரெடி அவங்க பேசாத புரளியே கிடையாது. இப்ப என்ன புதுசா பேச போறாங்க அப்படின்னா அவங்களுடைய வயித்தெரிச்சலை கொஞ்சம் அதிகப்படுத்த போறோம். அவங்க கண்ணு மொழியெல்லாம் வந்து வெளியே விழுகிற அளவுக்கு நம்ம கொஞ்சம் காண்டி ஏத்த போறோம். எப்படி தெரியுமா? எந்தெந்த விஷயங்கள் எல்லாம் நம்ம கிட்ட இல்லை, நம்மளை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி நெருக்கடியில கொண்டு போய் விட்டாங்களோ அந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே அடிச்சு துவச்சு தூள் கிளப்பி சாதனையாளர்களா நாங்க எல்லாம் நினைச்சு செஞ்சு காட்டுவோம், நாங்களும் நல்ல நிலைமைக்கு வருவோம் அப்படிங்கிற அளவுக்கு சூழ்நிலையை சாதகமாக மாற்றி வெற்றி அடைய போறீங்க. அது என்ன ஏது எப்படிங்கிறத இப்ப தெளிவா பார்க்கலாமா? கஜகேசரி யோகம் கதவை தட்டும்னு சொல்லி இருக்கேன். முதல்ல அப்படின்னா என்னன்னே தெரியாது. அதனால எனக்கு என்ன நல்லது நடக்க போகுதுங்கிறதான் நீங்க முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. ஃபர்ஸ்ட் அது என்னங்கிறத சொல்லணும்னு நீங்க யோசிப்பீங்க இல்லையா? சொல்லிட்டா போச்சுங்க. கஜகேசரி யோகம் என்னன்னா, அதாவது குரு பகவானும் சந்திர பகவானும் ஒரு ராசியில இணைவதன் காரணமா இந்த யோகம் உருவாகுது. இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை அள்ளி கொடுக்குங்க. சொல்ல போனா ஜாக்பாட் அடிச்ச மாதிரி குப்பமேட்ல இருக்கவங்க கூட குபேரனா கோபுர உயரத்துல ஏறி அமரக்கூடிய யோகம். கஜம் அப்படின்னா என்னங்க? யானை அப்படிங்கிற பொருள். கேசரிங்கிறது சிங்கத்தை குறிக்கக்கூடிய சொல். ஸோ பலம் பொருந்திய பல யானைகள் அடங்கிய வனாந்தரத்துல சிங்கம் தனியா ராஜா மாதிரி செல்வாக்கோட இருந்தா எப்படி இருக்கும்? அப்படி தாங்க ரிஷபராசிக்காரங்க இந்த கலியுலகத்துல பல சூழ்ச்சிகளை தாண்டி அப்படி அந்த யானை மீது பயணம் பண்ணக்கூடிய சிங்கம் மாதிரி வலம் வர போறீங்க. என்னென்னலாம் பிரச்சனையா இருந்துச்சோ, என்னென்னலாம் உங்களுக்கு கவலையை மட்டுமே கொடுத்துட்டு இருந்துச்சோ, அது எல்லாமே உங்களுக்கு சந்தோஷத்தை தரக்கூடிய வகையில மாறப்போகுது. உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குங்க. எல்லாமே மாறப்போகுது. உங்களுக்கு நடக்க போகிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது. உங்களை சுற்றி எவ்வளவு பேர் இருந்தாலும் சரிங்க, தப்பானவங்களாவே இருந்தா கூட சரி, நீங்க தான் ராஜாவா இருக்க போறீங்க. இந்த யோகத்தினால ரிஷபம் அப்படிங்கிறவங்க நான் ராஜா மாதிரி ஆகிடுவீங்கன்னு சொன்னேன். அந்த ராஜாவுடைய வாழ்க்கை எப்படி இருக்குங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கலாமா? அதிர்ஷ்ட பலன்கள் எல்லாமே உங்களுக்கு கூடி வரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே, துன்பங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலக போகுது. வாழ்க்கையே இவ்வளவுதான்ப்பா முடிஞ்சுது, இவன் எல்லாம் இனிமேலுக்கு வந்து மேலே ஏறி வரமாட்டான், லைஃபே காலி இப்படின்னு மற்றவங்க நினைச்சிட்டு இருந்த இந்த நிலையில உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையே துவங்க போகுது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மற்றவங்களெல்லாம் வாயடைச்சு போற மாதிரி, மற்றவங்க எல்லாம் உங்களை அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அதிகமா பேசுற மாதிரி கூட உங்களுக்கு தெரியுங்க. கட்டாயம் இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க போகுது. இந்த கஜ கேசரி யோகம் எந்த அளவுக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களை கொடுக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம். முன்னாடி சொன்னதுதான், ஜாக்பாட் அடிச்ச மாதிரி திடீர் திடீர்னு உங்களுக்கு அதிர்ஷ்ட மழை பொழியும். சொல்ல போனா ஒரு படத்துல டைலாக் வரும் இல்லைங்களா, நான் எப்ப வருவேன் எப்படி வருவேன்னு யாருக்கும் தெரியாது, ஆனா வர வேண்டிய நேரத்துல கரெக்டா வந்துருவேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி தாங்க இந்த யோகமும் உங்களுக்கு எங்க எப்படியெல்லாம் தெரியாது, யார் மூலியமாவது அப்படிங்கிறதெல்லாம் தெரியாது, ஆனா உங்களை கண்டிப்பா தேடிக்கிட்டு வரும். அந்த அதிர்ஷ்டத்தை உங்களாலே புரிஞ்சுக்க முடியாது. ஆனா நீங்க தொட்டது எல்லாமே வெற்றியாக மாறக்கூடிய நேரம். பொன்னான வாய்ப்பை இந்த யோகம் உங்களுக்கு கொடுக்க போகுது. பல உயர் பதவிகள் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்கு. தொழில முன்னேற்றம், பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்க போகுதுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்பை மட்டும் நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்க அடிக்கிறது எல்லாமே சிக்ஸர் தான். எந்த ஒரு வாய்ப்பையும் தட்டி கழிச்சிடாதீங்க. அதிர்ஷ்டம் எப்ப வேணா வரும், யார் மூலியமா வேணா வரும். இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. அதாவது கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருங்களேன். இந்த குருவும் சந்திரனுடைய இணைவின் காரணமா பல விதங்கள்ல அதிக நன்மைகளை பெற போறீங்க. கூரையை பிச்சுட்டு கொட்டுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. அதிர்ஷ்டம் அந்த அளவுக்கு உங்களை தேடி வரப்போகுது. இதுவரைக்கும் இருந்த கஷ்ட நிலை இப்ப மறையுது. உங்க வாழ்க்கை நல்ல வகையில மாறுது. நீண்ட காலமா இது நடக்குமா நடக்காதா இப்படி பல ஆசைகள் பல இலக்குகளை வச்சுக்கிட்டு காத்துட்டு இருந்த உங்களுக்கு உங்களுடைய ஏக்கங்கள் எல்லாமே தனிய போகுது. உங்களுடைய நீண்ட கால ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. இனிமே ரிஷபத்துடைய வாழ்க்கையில அனுகூலம் தாங்க. அதே மாதிரி நிதி ரீதியா நிறைய நன்மைகளை அடைய போறீங்க. பரிசு பாராட்டுகளை கிடைக்க பெறுவீங்க. குடும்ப வாழ்க்கையும் மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. புதிய புதிய வேலைகள் உங்களுக்கு சாதகம் உண்டு. நல்ல உறவு வந்து உங்களுக்கு நீடிக்க போகுதுங்க. நண்பர்களோட நிறைய சந்தோஷமான விஷயங்களை அனுபவிக்க போறீங்க. அதுவே ரொம்ப நாளா போகணும்னு நினைச்ச விரும்பிய இடங்களுக்கெல்லாம் பயணம் போயிட்டு வருவீங்க. ஆரோக்கியமும் சிறப்பா இருக்கு, தொழிலும் சிறப்பா இருக்கு. உங்களுக்கு இனி பதவி புகழ் எல்லாம் தேடி வரப்போகுது. வேலையில உயர்வு, தொழிலதிபர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க நிதி ஆதாயங்களால வளம் வரப்போறீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவான் உங்களுக்கு சாதகமா நிற்கிறார். திருமணம் ஆனவர்களா இருக்கீங்க அப்படின்னாக்க குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சிகரமா இருக்க போகுது. இல்லம்மா எனக்கு திருமணம் எல்லாம் ஆகல, ரொம்ப நாளா வரன் பார்த்துட்டு இருக்கேன், ஆண்களா இருந்தாலும் சரிங்க பெண்களா இருந்தாலும் சரிங்க, ரிஷபராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பொருத்தமான வரன் தேடி வரும். இன்னொரு விஷயத்த நான் தெளிவா சொல்றேங்க, ரிஷபராசிக்காரங்களே மற்ற யோகங்கள் வந்துட்டு நீங்க கொஞ்சம் முயற்சி பண்ற மாதிரி இருந்துச்சு. ஆனா இப்போ நீங்க சும்மாவே இருந்தா கூட சரிங்க, உங்களை தேடிக்கிட்டு வரும் நல்ல விஷயங்கள், அதிர்ஷ்டங்கள், அதுவும் வணிக வேலையில பெரும் லாபத்தை பெற போறீங்க. புதிய வேலைக்கான புதிய பதவி உயர்வுக்கான நல்ல சலுகைகள் கிடைக்கும். அரசாங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். சமூகத்தினுடைய மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்க போகுது. நிதி ஆதாயங்களால நிதி சார்ந்த விஷயங்கள்ல நீங்க பலப்பட போறீங்க. அதாவது பணத்தை வந்துட்டு உங்களுக்கு எந்த அளவுக்கு எதிர்காலத்துக்கு பாதுகாப்போ அந்த மாதிரி பலப்படுத்த போறீங்க. உங்களுடைய வேலையிலுமே வெற்றி அடைய போறீங்க. புதுசா ஏதாவது ஒரு வேலையை நீங்க செஞ்சாலும் சரி, அது வந்து உத்வேகமா செஞ்சு முடிப்பீங்க. அதே மாதிரி ஆன்மீகத்துல யாத்திரை போயிட்டு வருவீங்க. குடும்பத்தோட நிறைய நேரங்களை சந்தோஷமா கழிக்க போறீங்க. தாயாலையுமே உங்களுக்கு ஆதாயம் உண்டுங்க. பெரும் இன்பத்தை பெறக்கூடிய காலகட்டம். அதாவது சிறப்பா சொல்லணும்னாக்கா இந்த நேரம்ங்கிறது ரிஷப ராசிக்கு புகழும் பெருமையும் சேர்க்கும் வகையில அமைஞ்சிருக்குங்க. புதுசா ஆடை ஆபரணங்களை வாங்குவீங்க. வாழ்க்கை துணை உங்களுக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. உங்க வாழ்க்கை வந்து மகிழ்ச்சி நிறைந்ததாக மாறப்போகுது. இந்த காலகட்டத்துல ஒரு சிறப்பான ஒரு உறவு உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே மாதிரி பார்ட்டிக்கு போறது, படத்துக்கு போறது, உங்களுக்கு பிடிச்ச இடங்களுக்கு போறது, பிடித்தவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல ஈடுபடக்கூடிய அளவுக்கு உச்சபட்ச வாழ்க்கை, மன அழுத்தம் கூட மறையுதுங்க. இன்னும் சொல்ல போனா வியாழ பகவானுடைய, அதாவது குரு பகவானுடைய அருள் ஆசியினால கல்வி நிலை ரொம்ப சிறப்பா இருக்க போகுது. இதுவே போட்டி தேர்வு, அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்றீங்க அப்படின்னாக்கா அதுலயுமே வெற்றி உண்டு. அது மட்டும் இல்லாம தொழில் சார்ந்த விஷயங்கள்ல கூட இந்த ராசிக்கு, அதாவது ரிஷப ராசிக்கு வெற்றி கிடைக்கும். வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் உங்களை தேடிட்டு வரும். அதை மட்டும் நீங்க கைவிடாதீங்க. வியாபாரத்திலையும் வெற்றி பெறுவீங்க. புதிய நண்பர்கள் அறிமுகம் ஆவாங்க. அவங்களும் உங்களுக்கு ஆதரவா இருப்பாங்க. இதுவே அலுவலக பணிகள் இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ சக ஊழியர்களுடைய ஆதரவை பெறுவீங்க. இது நாள் வரைக்கும் உங்க வாழ்க்கையில் இருந்த பிரச்சனை ஒண்ணுமே இல்லாம மறைஞ்சு போகும். அதிர்ஷ்டம் உங்க பக்கத்துல இருக்க போகுது. எதிரிகள் எல்லாமே ஓட்டம் பிடிப்பாங்க. அடடா, இவங்கெல்லாம் நம்மளை எடுத்து வந்து போராட முடியாது, யாருமே நம்மளை எதிர்க்க முடியாது அப்படிங்கிற திட்டம் தீட்டி சுழ சூழ்ச்சியை முறியடித்து வெற்றி பெற போறீங்க. குடும்பத்திலையுமே அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. சுப ஏற்பாடுகள் எல்லாம் உங்க தலைமையில நடக்கும். நிதி திட்டங்களை ஏற்பாடு செய்வீங்க. வருமானத்துடைய அடிப்படையில சிறப்பா இருக்க போறீங்க. வங்கி இருப்பு அதிகமா இருக்க போகுதுங்க. தொழில வெற்றி, கடினமா உழைப்பீங்க, அதற்கேற்ற உயர்வை பெற போறீங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியானது மட்டும் இல்லைங்க, அமைதியாகவும் இருக்க போகுது. உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்க போகுது. குறிப்பா ரிஷபம் அப்படிங்கிறவங்க நல்லா இருக்க போறீங்க. மன அமைதி இதெல்லாம் இல்லாம குழப்பத்திலையும் பயத்திலையும் தவிச்சிட்டு இருந்திருப்பீங்க. இனி அந்த நிலையெல்லாம் சுத்தமா கிடையாதுங்க. ரொம்ப பீஸ்ஃபுல்லா மன அமைதியோட இருக்க போறீங்க. உங்களை பார்த்தாலே அப்படி ஒரு சந்தோஷம் வரும். மனசு எப்படி இருக்குமோ அந்த வகையில ரொம்ப அமைதியா ஆனந்தமா இருக்க போகுதுங்க. நீங்க நினைச்சது எல்லாமே சாதிக்கக்கூடிய காலகட்டம். ரொம்ப பிரைட்டா அவ்வளவு அழகா இருக்கா பாரு அப்படின்னு மற்றவங்க சொல்ற மாதிரி இருப்பீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு குரு பகவானும் சந்திர பகவானுடைய சேர்க்கைங்கிறது ரிஷப ராசியோட வாழ்க்கையில ரொம்ப பூரிப்படைய வைக்குது. அப்படி ஒரு மாதிரி தேஜஸா வலம் வர போறீங்க. சாதாரணமான ஒரு யோகம்னாலே அவங்களுடைய வாழ்க்கையில நிறைய உயர்வு இருக்கும். ஆனா இந்த யோகம்ங்கிறது உங்களுக்கு வெற்றி, வாழ்க்கையில வளர்ச்சி, செல்வத்துல உயர்வு, மகிழ்ச்சிக்கு குறைவில்லாத நிலையை கொடுக்குது. வியாபாரத்துல முன்னேற்றம், தனிப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி, சொத்து வாங்கக்கூடிய யோகம், குடும்பத்துல மகிழ்ச்சி, வருமானம் வந்து அதிக அளவுல இருக்க போகுதுங்க. தொழில்ல பெரிய உயரத்தை அடைய போறீங்க. கடின உழைப்பு நிச்சயம் உங்களுக்கு பலன் கொடுக்கும். வியாபாரத்திலையும் புதிய வாய்ப்புகள் தேடி வருங்க. தொழில் வாழ்க்கையோட சேர்த்து தனிப்பட்ட வாழ்க்கையுமே சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்க போகுது. காதல் உறவுல இருக்கக்கூடிய ரிஷபராசிக்கு ஆண்களா இருக்கட்டும் பெண்களா இருக்கட்டும் வலுவான பிணைப்பு உருவாக போகுது. இந்த பிணைப்பு தான் உங்களை வந்து திருமண பந்தத்துக்குள்ள கூட்டிட்டு போகுதுங்க. பெற்றோர்களும் உங்களுடைய காதலுக்கு பச்சை கொடி காட்டுவாங்க. அதே மாதிரி வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு ஊதிய உயர்வுடன் கூடிய பதவி உயர்வு கிடைக்கும். உங்களுடைய இலக்குகளை தெளிவா திட்டம் போட்டு அடையக்கூடிய காலகட்டம். உங்களுடைய முயற்சியை கூட அதிக தன்னம்பிக்கையோடு செய்வீங்க. நீண்ட கால திட்டங்கள் இப்ப நிறைவேற போகுது. புதுசா சொத்து வாங்கக்கூடிய வாய்ப்பின் காரணமா குடும்ப சூழ்நிலை அப்படிங்கிறது உற்சாகமா இருக்க போகுது. தொழிலையுமே புதிய ஒப்பந்தங்கள் உருவாக போகுது. சிறந்த முடிவுகளை எடுப்பீங்க. பொருளாதாரத்துல அபார வளர்ச்சி இருக்கும். உங்களுடைய நிதி நிலைமை அப்படிங்கிறது முன்னேற்றத்தை நோக்கி போக போகுது. பல மடங்கு உயர்வா இருக்க போகுது. அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது அபார வளர்ச்சி பெறப்போகுதுங்க. எப்படின்னா சொந்த பந்தங்க, நம்ம வீட்டில் இருக்கிறவங்க, நட்பு வட்டாரம், அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, தெரிஞ்சவன் தெரியாதவங்க எல்லாருமே ரிஷபத்தை பார்த்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு உயர்ந்த ஒரு வாழ்க்கை நிலை அமைய போகுது. நான் சொல்றேன்ல, நாளைக்கு எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, நீ சொல்றதெல்லாம் நான் நம்புற மாதிரி இல்லைன்னு சொல்றவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க. நான் முன்னாடி சொன்னதுதான், குப்பையில் இருந்தா கூட நீங்க கோபுரத்துக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. உங்களை தேடி வரும் கட்டாயம். உங்க கதை வந்து அதிர்ஷ்டம் தட்ட போகுதுங்க. அந்த வாய்ப்பை தவற விடக்கூடாதுங்கிறது மட்டும்தான் ரிஷபத்துடைய நோக்கமாக இருக்கணும். கழுகு மாதிரி காத்துக்கிட்டு இருங்க, ஓகேவா? ஒட்டு மொத்தமாக ஒரே நாளில் நம்முடைய வாழ்க்கை நிலை மாறப்போகுது அப்படிங்கிற அளவுக்கு இந்த பாடங்கள் எல்லாமே கற்றுக் கொடுப்பாங்க இல்லையா? ஒரே பாட்டில் ஓஹோன்னு வாழ்க்கை அமைஞ்சிருச்சுப்பா அப்படின்னு வாங்க இல்லையா? அந்த மாதிரி கூட உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். சொல்ல போனால் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக, குடும்ப வாழ்க்கை ரீதியாக அமோகமான பலன்கள் உங்களுக்கு காத்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தில் புதிய வியாபாரங்களை நீங்க ஆரம்பிக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய சிந்தனைகள்ல, உங்களுடைய செயல்பாடுகள்ல புதிய உற்சாகம் பிறக்கும். நீங்க தொட்டதெல்லாம் பொன்னாக மாறும். நிதி நிலையில பல மடங்கு வளர்ச்சி அடைய போறீங்க. மற்றவங்க எதிர்பார்க்காத உயர்வு நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த நிலைமைக்கு நம்ம வருவோங்கிற அளவுக்கு உயர்வை பார்க்க போறீங்க. கடின உழைப்பால எதையுமே சாதிக்க போறீங்க. அதற்கும் உடல் ஆரோக்கியம் சீரா இருக்கணுங்க. தொழில்ல, தனிப்பட்ட வாழ்க்கையில ரெண்டுமே உங்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய விதத்துல தான் மாறப்போகுது. பணத்துக்கு குறிப்பா பஞ்சமே இருக்காது. புதிய முயற்சிகள் கூட நீங்க எதிர்பார்த்த வெற்றியை கொடுக்கும். ஒரு படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்ல நிற்பார் ரஜினிகாந்த், அதுலயும் ஜெயிச்சிருவாரு. படம் எடுப்பாரு, படமும் ஹிட் ஆயிரும். ஆனா அது வந்து தன்னால நடக்காது. அவங்களுடைய எதிரிகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அவரை வந்துட்டு அவர் விருப்பப்பட்ட பணத்தை அடையாம பார்த்திருக்கிறது நிறைய சூழ்ச்சி பண்ணுவாங்க இல்லையா? அந்த மாதிரி உங்களை வந்து அழிக்கணும்னு யாராவது சூழ்ச்சி பண்ணா கூட சரிங்க, அது உங்களுக்கு சாதகமாக தான் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கஜகேசரி யோகம்ங்கிறது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை பக்கத்துல வச்சிருக்கு. அதிர்ஷ்டம்ங்கிற பேருக்கு நேரா வந்துட்டு ரிஷபராசி அப்படின்னு சொல்லிட்டு குத்தகைக்கு எடுத்த மாதிரி ஆயிடுச்சுங்க. ஒட்டு மொத்தமா உங்க பேர்ல வந்துட்டு பட்டா பண்ணியாச்சு. என்ன ஒரு நல்லது நடந்தாலும் சரி அதை வந்து ரிஷபத்திற்கு சாதகமா மாத்தி விடுங்கடா அப்படிங்கிற மாதிரி குருவும் சந்திரனும் இணைந்து உட்கார்ந்துருக்காங்க. யாரு எங்க நல்லது பண்ணாலும் சரிங்க, அதுக்கான கிரெடிட்ஸ் முழுக்க வந்து ரிஷபராசிக்கு வர மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். புதுசாக வண்டி வாகனம் வாங்குறது, வீடு வாங்குறது எல்லா வகைகளிலுமே நல்ல வளர்ச்சி தான் சொன்னேன் இல்லையா? ஆசைப்பட்ட மாதிரி வீடு வாங்கலாம், வண்டி வாகனம் வாங்கலாம். நம்ம குடும்பத்தில் இருக்க எல்லாருக்கும் அவங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி வைக்கலாம். உற்றார் உறவுக்காரர்களுக்கு கொடுத்து உதவலாம், நண்பர்களுக்கு கொடுத்து உதவலாம். இப்படி அந்த அளவுக்கு உயர்வா இருக்க போறீங்க. சிங்கம் ஒன்று புறப்பட்டதே அதற்கு ஒரு காலம் கணிஞ்சிருச்சு, நேரம் பிறந்துருச்சு. அப்படிதான் ரிஷபம் வந்து அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ போறீங்க. அள்ளி அள்ளி கொடுக்க போறீங்க. தண்ணி ஊத்த ஊத்த வந்து வடிக்க வடிக்க ஊறிக்கிட்டே இருக்கும் இல்லையா, ஊத்து மாதிரி. அந்த மாதிரி நீங்க மற்றவங்களுக்கு கொடுக்க கொடுக்க நல்ல வளர்ச்சியை அடைய போறீங்க. ரிஷபம் என்னைக்குமே தனிப்பட்ட முறையில யோசிச்சிருக்க மாட்டீங்க. தாங்கிட்ட ஒரு பத்து ரூபாய் இருந்தா கூட அது எல்லாருக்கும் கொடுத்துட்டாக்கா ஒரு திருப்தி இருக்கும் இல்லையா? அது நடக்க போகுது. எல்லாரையுமே சந்தோஷமா வச்சுக்க போறீங்க. நீங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்க போறீங்க. அதாவது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் இந்த அதிர்ஷ்டமே ஆச்சரியப்படும். ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் சுயநலமா தனக்கு கிடைச்ச வாய்ப்பையும் சரி, தனக்கு கிடைச்ச அதிர்ஷ்டத்தையும் சரி தனக்கு மட்டுமே வச்சுக்கணுங்கிறதுல ஒரு நாளும் நினைக்க மாட்டாங்க. இதனாலேயே உங்க கைக்கு வரக்கூடிய பொருட்கள், அது பணமா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும், எல்லாமே பல மடங்கு உயர்வுக்கு போகும். வருமானத்துல நல்ல உயர்வை பார்க்க போறீங்க. நீங்க என்ன துறைகள்ல வேணாலும் இருங்க, என்ன தொழில் வேணாலும் செய்யுங்க, இல்ல வேலைக்கே போகாம கூட உட்கார்ந்துட்டுருங்க, நீங்க இருக்கக்கூடிய இடம் ரொம்ப செழிப்பா இருக்கும். செல்வ செழிப்பா ஒரு மகாலட்சுமி தாயாரும் குபேர கடவுளும் குடிகொண்ட அந்த வாழ்க்கை, அந்த குடும்பம் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு நிலை ரிஷபத்திற்கு இந்த கஜகேசரி யோகம் கொடுத்திருக்கு. ஆனா ஒரு விஷயங்க, அந்த குபேரனே வந்து நம்ம வீட்டுல குப்புறப்படுத்திருந்தாலும் அவரை நம்ம வழிபாடு செஞ்சு அதற்கான முயற்சிகளை செஞ்சா மட்டும்தான் நல்லது நடக்கும். அதே மாதிரி என்னதான் உங்களுக்கு இந்த யோகம் வந்துட்டு அள்ளி அள்ளி கொடுத்தாலும் கொட்டி கொட்டி கொடுத்தாலும் அந்த வாய்ப்புங்கிறத நீங்க சரிவர பயன்படுத்தலைன்னா நானும் பொறுப்பேற்க மாட்டேன், கடவுளும் பொறுப்பேற்க மாட்டார். அதுதாங்க ரிஷபத்திற்குரிய பெரிய பெரிய டாஸ்க். புரியுதுங்களா? இதுதான் நான் திரும்பவும் சொல்றேன், முன்னாடியே சொன்ன கழுகு மாதிரி உங்க வாய்ப்பை வந்து கெட்டியா பிடிச்சுக்கோங்க. தன்னுடைய இரையை வந்துட்டு எப்பவும் ஒரு கண்ணு வச்சுக்கிட்டே இருக்கும்ல அந்த கழுகு, அதுக்கு வாய்ப்பு கிடைக்கிறப்ப டக்குன்னு தூக்கிட்டு ஓடி வந்துடும். கழுகு மாதிரி தூக்கிட்டு போயிடுங்கன்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி தான் இந்த வாய்ப்பையும் நீங்கள் அப்படி தான் தூக்கணும். புரியுதுங்களா? கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. இதைத்தாங்க தக்க வச்சுக்கணும். இந்த யோகத்துடைய முழு பலனை நாங்கள் முழுசாக அனுபவிக்கணும்னா ஏதாவது வழிபாடு இருக்கா, ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு கேட்பீங்க இல்லையா? கட்டாயம் இதுக்கு காரண கர்த்தாவா இருக்கக்கூடிய இந்த ரெண்டு தெய்வங்களை வழிபாடு செய்தாலே சிறப்புங்க. சந்திர பகவானை வழிபாடு செய்யணும் அப்படின்னாக்க சிவபெருமானை வழிபாடு செய்தாலே போதும், நம்முடைய சந்திர பகவானுடைய முழு அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் நிற கொண்ட கடலை இல்லை மஞ்சள் கலர்ல இருக்கக்கூடிய இனிப்பு பதார்த்தங்கள் ஏதாவது நெய்வேத்தியமாக வைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு நீங்க வந்து பிரசாதமாக கொடுக்கணும். ஸோ இதன் காரணமாக உங்களுக்கு குரு பகவானுடைய முழு அனுகிரகம் இன்னும் சிறப்பாக கிடைக்கும். அதே மாதிரி சிவபெருமானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து கரும்பு சாறால் அபிஷேகம் செய்து வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கையில இனிமை மட்டுமே நிறைந்திருக்கும். அந்த கரும்பு சாறு எந்த அளவுக்கு இனிப்பு சுவை உடையதோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை நிலையும் இனிச்சுக்கிட்டே இருக்கும், சந்தோஷம் ததும்பிக்கிட்டே இருக்கும்.
குறைவில்லாத நிறைவான வாழ்க்கையை அந்த சிவபெருமான் உங்களுக்கு அருளிடுவார். எல்லாரும் நினைச்சிட்டு இருக்கோம் நமக்கு வந்து செல்வ நிலையில நம்ம உயர்ந்து இருக்கணும்னாக்க மகாலட்சுமி தாயாரை வழிபாடு செய்யணும், குபேர கடவுளை வழிபாடு செய்யணும். அந்த இரண்டு தெய்வங்களுக்குமே அந்த அனுகிரகத்தை கொடுத்தவரே சிவபெருமான் தான். ஸோ இவரை வழிபாடு செய்ய உங்களுடைய பொருளாதார நிலையில நல்ல வளர்ச்சியை பார்ப்பீங்க. வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு கட்டாயம் ரிஷப ராசிகளுடைய மனசுலையும் சரி வயிற்றுலையும் சரி பால வார்த்திருக்கும் நம்பிக்கை இருக்குங்க. நல்லதே நடக்கும். உங்க மனசு போல உங்க வாழ்க்கை நிலையும் அதிர்ஷ்டகரமா மாறப்போகுது. வாழ்த்துக்கள். கடவுள் துணை, கடவுள் மட்டுமே துணை. என்றும் ரிஷபத்திற்கு சிவனே துணை. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.